இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் சொல்லிடுவோம்
இவர்கள் தன் வாழ்க்கையே அழிந்துவிடும் அப்படின்னு தெரிஞ்சா கூட தன் பிடிவாதத்தை விட்டு விட்டு வெளியே வருவது இல்லை. அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு வருடம் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பது சிறப்பு. குடும்ப பாரத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய நட்சத்திரத்துல இது முக்கியமான நட்சத்திரமா நான் பார்க்கிறேன். தாயார் மீது ரொம்ப கடுமையான பாசம் வைத்திருக்கக்கூடியவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. இவர்கள் நேர்மையே இவர்களுக்கு எதிரியாக மாறுகிறது.
சாமி. இது ஏன் சாமி மிருகசீரிஷ நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்?
ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் பெண் சாபத்தால் காலில் அடிபடுறது, காலில் தட்டி கீழே விழுந்துடுறது, கால் நரம்புகள்ல பிரச்சனைகள்லாம் பார்க்குறோம். இப்போ வந்து அவங்க இமிடியட்டா சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா,
சாமி இவங்க வச்சுக்கொள்ள வேண்டிய படம், அதே மாதிரி மரம், உங்களுக்கு என்ன மரம், ராசியான மரம், எந்த தெய்வத்தை வழிபட்டா இவர்கள் வாழ்வில் முன்னேறுவார்.
அங்கே வந்து ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கும், சுத்தி ராகு சிலைகளாக இருக்கும். அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா பல தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க அனைவருக்கும். உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொன்னாள் வாழ்த்துக்கள்.
சாமி நட்சத்திர சீரிஸ் பேசிட்டே இருந்தோம். சடனாக அது கொஞ்சம் குறைச்சிட்டு பயிற்சி பலனை பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் கீழே இருக்க எல்லா உறவுகளும் நட்சத்திரத்தை சொல்லுங்க, நட்சத்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஆரம்பிச்சிருவோம் சாமி.
செவன்டி ஃபைவ் பர்சன்ட்ல வந்து
ஆமா, நிப்பாட்டினதும் அவங்க கொதிக்கிறாங்க, என்ன ஆறு நட்சத்திரம் மட்டும் என்ன பாவம் பண்ண நட்சத்திரமான்றாங்க. இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் சொல்லிடுவோம் சாமி.
ஆமா, ஏற்கனவே நம்ம திருவாதிரை வரைக்கும் பேசிட்டோம்.
ம்,
அதில் வந்து மிருகசீரிஷம் பேசிடலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் ரிஷபராசியிலையும் இருக்கு, மிதுன ராசியிலையும் இருக்கு. இது வந்து ரிஷப மிருகசீரிஷம், மிதுன மிருகசீரிஷம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கலாம். இதுல வந்து ரிஷப மிருகசீரிஷம் அப்படிங்கிறது கர்ம நட்சத்திரமா பாக்குறோம் நம்ம. மிதுன மிருகசீரிசத்தை நம்ம வந்து கர்ம நட்சத்திரமா பாக்குறது இல்லை. மிதுனத்துல திருவாதிரை தான் கர்ம நட்சத்திரம். பொதுவா வந்து முதல்ல மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு இந்த கர்ம நட்சத்திரம் என்ன செய்கிறது, கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகள், கோவில்கள் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். மிருகசீரிஷத்தை பொறுத்த வரைக்கும் சாமி, இது வந்து செவ்வாயோடைய முதல் நட்சத்திரம். ரொம்ப வேகமான நட்சத்திரம். என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விவேகம் குறைவான நட்சத்திரம்னு அதை பார்க்குறேன். வேகம் விவேகம்னு ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
இப்போ இந்த நட்சத்திரத்துக்கு வந்து நீங்க விலங்கு பார்த்தீங்கன்னா பெண் சாரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சாரப்பாம்பு, அதான் பெண் சாரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சாரப்பாம்போட கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரப்பாம்பு ரொம்ப வேகமா போகும், பட் விவேகமா பார்க்காது. ரோட்ல என்ன வருது அப்படின்லாம் பார்க்காது. ஆனா இந்த நாகம் பாருங்க, நிறுத்தி நிதானமா பொறுமையா போய் தலையெல்லாம் தூக்கி பார்த்து போகும். இந்த சாரை அப்படி இல்லை, ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கும். டக்குன்னு போய் ஏதோ ஒரு வண்டிக்குள்ள உள்ள பூந்து சிக்கிடுறது, அந்த மாதிரியான விஷயம். இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க ரொம்ப வேகமா போய் ஏதோ ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது. அதாவது ஒரு விஷயத்த விவேகமா யோசிக்காம எது நடந்தாலும் சீக்கிரமா நடக்கணும், வேகமா நடக்கணும், இது வந்து நான் நினைச்ச மாதிரி நடக்கணும், நம்ம நினைச்ச மாதிரியே இந்த உலகம் இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறமேல அது வேற மாதிரி போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
இல்லை, யாருக்குமே பிடித்தம் இருக்காது.
யாருக்கே பிடித்தம் இருக்காது.
ம்,
அதாவது அன்றாட வாழ்க்கையில ஏதோ ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும். இப்ப இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பண்ணக்கூடிய காதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா, முன்னாடி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க, பின்னாடி வந்து ஒரு சுவாரஸ்யமே இருக்க மாட்டேங்குது. அன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒரு பொண்ணு பார்க்க போவாங்க, அந்த பொண்ணை பார்ப்பாங்க, அந்த பொண்ணு அந்த ஆணை முழுசா கூட பார்த்துருக்காது, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதன் பிறகு திருமணத்துக்கு பிறகு அவங்ககிட்ட நிறைய சுவாரஸ்யம் இருந்தது. தான் கணவனுக்கு பிடிச்சது என்ன, அவருக்கு என்ன சமையல் பிடிக்கும் அப்படின்னு ஒரு பொண்ணு தெரிஞ்சுக்கிறது, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கணும்னு மணமகன் தெரிஞ்சுக்கிறது. இதுலயே ஒரு ஆறு ஏழு மாசம் ஓடிடுமா, அவங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் குறைவா இருந்தது. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பழகி பார்த்துட்டு சிவாஜியில கூப்பிட்டா மாதிரி வாங்க பழகலாம் அப்படின்னு பழகி பார்த்து கல்யாணம் பண்றோமா, அதனால நிறைய வந்து இப்போ அந்த அன்பு ரொம்ப குறைகிறது. அந்த மாதிரி இந்த மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ரொம்ப வேகமாக இருப்பது, எல்லாமே நான் நினைச்ச மாதிரியே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காமனா வந்து நான் மிருகசீரிசத்துல பாக்குறேன். நம்ம நினைக்கிற எல்லாமே நடந்துராது அப்படிங்கிறது இயற்கை. ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்கும், எல்லாமே நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துச்சுன்னா அந்த உலகம் இயங்காது இல்லை.
ம். தேவைப்படுறத இறைவன் கொடுத்துருவான்.
ஆமா,
ஆ, தேவையில்லாத கொடுக்க மாட்டாரு. ஆனா அவங்களுக்கு தெரியாது.
இப்போ ஒரு மண்பாண்டம் செய்யறவன் போய் என்ன நினைப்பான், இன்னைக்கு வந்து மழை வரக்கூடாது, இன்னைக்கு வந்து இப்போ அவுட்டோர் ஷூட்டிங் வச்சிருக்கிறவங்க, ஒரு மண்பாண்டம் ஷூட்டிங் ஒரு ரோட்ல கடை போடுறவங்களாம் என்ன நினைப்பாங்க, இன்னைக்கு மழை வரக்கூடாது, என் வியாபாரம் கெட்டு போயிடும்னு நினைப்பாங்க.
ம்.
அப்போ இறைவன் அவங்களுக்கு மட்டும் அவங்க நினைச்ச மாதிரி இந்த உலகத்தை கொடுத்துட்டாங்கன்னா மழையே பெய்யாது. ஒரு விவசாயி நான் இன்னைக்கு ஏர் எடுத்துட்டு போறேன், எனக்கு வந்து இன்னைக்கு மழை நல்லா பெஞ்சுதுன்னா நல்லா ஏதாவது விளையும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்காகவும் இறைவன் வந்து இங்க செயல்பட முடியாது. அதனாலதான் அது ஒரு ஆட்டோமேட்டிக் செட்டப்பா அது வந்து இயங்குது. இந்த மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இல்லை இந்த சாரப்பாம்பை துரத்திட்டு போனவங்க அதோட அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்குது யூடியூப்ல. இது வந்து எப்படின்னா ரொம்ப வேகமா போயிட்டே இருக்கும். இப்போ நீங்க அந்த பாம்பை துரத்துனீங்கன்னு வச்சுங்களேன், நீங்களும் அது ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சிடும். நீங்க துரத்துறீங்கன்னு தெரிஞ்சாலும் அது நின்னெல்லாம் நாகப்பாம்பு மாதிரி நின்று படம் எடுக்காது. இப்போ நாகத்தை நீங்க துரத்துறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா திரும்பி நின்றோம், திரும்பி நின்று வா பார்க்கலான்னு நிற்கும், படம் எடுத்துரும். ஆனா சார் அப்படி பண்ணாது, வேகமா ஓடும், போயிட்டே இருக்கும். போய் ஒரு புத்துக்குள்ள போய் அந்த பாம்பு போகுது, நீங்க போய் பாம்போட பின்னாடி வாழை புடிச்சிட்டீங்க அப்படின்னா இது போய் ஒரு புத்தை போய் அப்படி கவ்விரும். நீங்க புடிச்சு இழுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பாம்பு ரெண்டா வந்தாலும் வருமே தவிர அது தன் பிடியை விட்டுட்டு வராது.
ம்.
இந்த மிருகசீரிசம் பிடிவாதம், இவர்கள் தன் வாழ்க்கையே அழிந்து விடும் அப்படின்னு தெரிஞ்சா கூட தன் பிடிவாதத்தை விட்டு விட்டு வெளியே வருவது இல்லை.
ம்.
அப்படி வந்தவர்களெல்லாம் வெற்றி பெற்று விட்டார்கள்.
தப்பான விஷயம் தெரிஞ்சு கூட அவங்க அதுல போய் மாட்டிக்குவாங்க.
ஆமா, அதாவது ஒரு பிடிவாதம். அதாவது இப்ப வீட்டுல சொல்றாங்க அந்த ஃப்ரெண்டு சரியில்லைப்பா, நீ அவங்க கூட பழகாத அப்படின்னு.
ம். ம்.
இவங்க அந்த பிடிவாதத்துக்காகவே அவனை நல்லவன்னு நியாயப்படுத்துறதுக்காக இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்றது, வீட்டுல இருக்கும்போதே அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன மச்சான் நல்லா இருக்கியா, சாயந்தரம் எங்கேயா வெளியில போமா அப்படின்னு கேட்டு வீட்டுல இருக்கிறவங்களை வெறுப்பேத்துறது. இந்த மாதிரி நீங்க பண்ண வேணாம்னு சொல்ற விஷயத்த நான் அப்படிதான் செய்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இவர்கள் வந்து நடந்து கொள்கிறார்கள். இது வந்து சாமி ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல இது மாறி விடுகிறது. ஆனா தன்னுடைய இழந்த இளமை காலத்தை நிறைத்து வருத்தப்படக்கூடிய நட்சத்திரத்துல முதன்மையான நட்சத்திரமாக நான் வந்து மிருகசீரிசத்தை பார்க்கிறேன். ஐம்பது வயதுல ஐயோ அன்னைக்கே ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சது. அதாவது ஒரு மேனேஜர் இருக்காரு, ஒரு சூப்பர்வைசர் இருக்காரு. இந்த சூப்பர்வைசரை போய் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வானே சொல்றாருன்னு வச்சுக்கோமே.
ஏதோ மனுஷன் நமக்கு மேலே இருக்கான், சரி சொல்லிட்டான் போய் வாங்கிட்டு வந்துருமே அப்படின்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. என் தகுதிக்கு கீழே நான் வேலை செய்ய மாட்டேன், என் தன்மானத்தை இழந்து நான் வேலை செய்ய மாட்டேன், உன் வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதன் பிறகு இவர்களுக்கு அந்த அடுத்தது அதே மாதிரி வேலை கிடைச்சு அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது, அந்த மாதிரி அது உதாரணத்துக்கு இதை சொன்னேன்.
ம்.
இந்த மாதிரி வந்து தன்னுடைய தகுதி, நான் அப்படித்தான் இருப்பேன், நான் என்னை மாத்திக்க மாட்டேன், காலத்துக்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிக்கொள்ளவில்லை எனில் பின்னாடி வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டியது இருக்கும். அதே போல இந்த மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களுக்கும் அவங்க அந்த மாமியார் மாமனார் வீடுகளுக்கும் ரொம்ப பிரச்சனைகள் வர்றதை நான் பார்க்குறேன். அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க வந்து ரொம்ப சீக்கிரமா பேசிடுறது. அதாவது வள்ளுவர் சொன்ன மாதிரி யாகாவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. இவங்க மனசுல ஒண்ணுமே வச்சுக்க தெரியாது சாமி. இது இதெல்லாம் வெள்ளோந்திங்க. தனியா பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நல்ல மனிதர்கள், வெள்ளோந்திகள். இவங்க உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு உங்களுக்கு பேச வராது. கோவம் வந்தா டக்குன்னு வந்து கொட்டிடுவாங்க. அப்படியே வந்து கொட்டி உங்களை அதை வந்து அந்த இடத்துல தீர்த்துட்டு போயிடுவாங்க. அதே நிமிஷம் அடுத்த அஞ்சு நிமிஷத்துல இதுங்கெல்லாம் பாசமா மாறிடுவாங்க.
ம்.
நீங்க வந்து நம்ம பசங்க நம்ம பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வல்லு வல்லு கத்திட்டு அடுத்த பத்தாம் நிமிஷம் அம்மானு வந்து உட்காந்து சாப்பிடும். இந்த மிருகசீரிசத்துல இருக்கிறவங்க இந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறமேல என்ன ச இப்போ கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க, ஒரு பத்து நிமிஷத்துல வந்து என்ன சாப்பாடு செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க. வெளியில இருந்து பாக்குறவனு தான் என்ன இருந்தாலும் இவ்வளவு கோவக்காரனா இருக்கான், எப்ப பார்த்தாலும் இந்த பொண்டாட்டிட்ட கத்திக்கிட்டே இருக்கான் அப்படின்னு கெட்ட பேர் வாங்கிக்கிறது. அதாவது இடம் பொருள் ஏவல் தெரியாமல் அந்த இடத்தில் பேசி விடுவது, தான் நினைத்ததையெல்லாம் பேசி விடுவது, அதை வந்து யோசிக்காம, அதுதான் அந்த விவேகம் குறைவு அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒரு விஷயத்த யோசிக்காம தனக்கு தோணுனதை அப்படியே பேசிடுறது. நீங்க தோன்ற விஷயத்தெல்லாம் அப்படியே பேச முடியாது சாமி, அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா சமுதாயத்தில் பல்வேறு வகையான மனிதர்களை நம்ம பார்க்குறோம். அப்ப அந்த பல்வேறு வகையான மனிதர்களும் நம்ம நினைச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு விருப்பு வெறுப்பும் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த இடத்துல மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பொறுத்திருந்து அவர்கள் பேசுவது, ஒரு விஷயத்தை யோசனை பண்ணி பேசுறது, அதெல்லாம் வந்து நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து அந்த மாமனார் மாமியார் வீட்டில் டக்குன்னு வார்த்தைகளை விட்டுறது, ரொம்ப வருத்தப்படுவாங்க சாமி. பேசிட்டு நான் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து வருத்தப்படுறாங்க ஜாதகம் பார்க்கும்போது. அதாவது கல்யாணம் பண்ண புதுசுல அவங்க மாமனார் வந்து ஏதோ விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை இவரை சொல்றாரு, இவர் ஒரு வார்த்தையை திருப்பி சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் பதினாறு வருஷமா என்னமோ பேசாமல் இருந்திருக்காங்க. அதில் அவங்க மாமனார் இறந்து போகும் பொழுது இவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காரு, போயிருக்காங்க. போகும் பொழுது இவர் போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் அழுதுகிட்டு அப்படியே அவரோட உயிர் போயிடுது. அப்படியே க அவரை பேச திரும்ப பேசவே இல்லை மாமனார், அப்படியே கண்ணீர் சிந்தி அப்படியே ஒரு உயிர் போயிடுது. அவர் வந்து என்கிட்ட அன்னைக்கு அப்படி கதறி அழுகும்போது, ஏய்யா இது அன்னைக்கே போய் நீ மன்னிப்பு கேட்டிருக்கலாமில்ல, எனக்கு என்ன பதினாறு வருஷம் நீ ஏன் வீம்பு பிடிச்சிட்டு இருந்த அப்படின்னா, அதான் அந்த பிடிவாதம்.
ம். ம்.
இந்த சாரை போய் பிடிக்கிற அந்த பிடிவாதம். பதினாறு வருஷம் மாமனார்கிட்ட என்ன கோவம் உங்களுக்கு?
ஏன்னா எல்லாமே இங்கே மாறக்கூடியது தான். மனிதர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில நமக்கு ஒரு கோபம் வர்றதா, அவங்களுக்கு ஒரு கோபம் வர்றதா, ஏதோ ஒரு இடத்துல எல்லாமே மாற்றத்துக்குரியது தான். அப்போது யாரும் வேணும்னு அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை. அப்போ அந்த நேரத்தில் நம்மளுடைய சூழ்நிலைகள் தான் அந்த மாதிரி நம்மளை நடந்துக்க வைக்குது அப்படின்னாலும் இவர்கள் பெரிதாக யாரையும் மன்னிப்பது இல்லை. இவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்க தான் அந்த உலகத்திலேயே ரொம்ப நல்லவங்க. இப்போ மிருகசீரிசக்காரங்களுக்கு என்னை பிடிச்சிருச்சுன்னா நான் வந்து அந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப நல்லவன். என்னை பிடிக்கலன்னா அந்த உலகத்திலே நான் தான் கெட்டவன்.
ம், ம்.
அதாவது நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் தப்பார் அவர் அப்படி பண்றாரு, தப்பார் இவர் இப்படி பண்றாரு, அப்படி செய்கிறார், இப்படி செய்கிறார் அப்படின்னு அதில் குறையே காண்பது. பிடிச்சி போச்சுன்னா அவங்க செய்கிற தவறுகளில் கூட நிறைய காண்பது. அதை வந்து நம்ம சொல்கிறோம், இல்லைப்பா அது சரியில்லாத பழக்க வழக்கம், அது வேணாம்ப்பா அப்படின்னா கூட அதில் வந்து அவன் என் உயிர் நண்பன், அவன் எனக்கு என்னென்ன செஞ்சுருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் வாசிக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்கள் எல்லா இடத்திலும் கொஞ்சம் விவேகமாக செயல்படுவது நல்ல விஷயம். அவங்க வாழ்க்கை, ஏன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல நிறைய பேர் வந்து வருத்தப்படுறத நான் பார்க்குறேன். அவர்கள் வாழ்க்கை திரும்பி வராதுங்கிறதான் விஷயம். அந்த இளமை காலம் இருபத்தஞ்சு முப்பது வயசு. ஒரு சிலர் வந்து தாய் தந்தையரையே காயப்படுத்துறதெல்லாம் நான் பார்க்குறேன். அவங்க வந்து அதாவது ஏதாவது ஒன்று பேச போயிருப்பாங்க, அவங்க ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, உடனே அவங்க வந்து கொஞ்சம் கடும் சொற்களால் அவங்கள பேசிடுறது. அப்புறம் நீங்கள் அமைதியாக இருங்க, டக்குன்னு ஒரு வார்த்தை நீங்கள் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுறது. ஒரு வீட்டோட ஆளுமை திறனை, தலைமை பண்பை சீக்கிரமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறது. நான் வந்து என் வீட்டை காப்பாற்றணும், நான் வந்து ஓடணும், நான் தான் இந்த வீட்டுக்கு ஆண்மகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பதினெட்டு வயசு பையனுக்கே வந்துடுது. நீங்கள் வந்து ஒரு முப்பது வயசுல ஒரு ஆண்மகன் சுமக்க வேண்டிய சுமைகளை பதினெட்டு வயதிலேயே ஒரு ஆண்மகனோ அல்லது ஒரு பெண்ணோ சுமக்க நேரிட்டால் அவங்க வந்து மிருகசீரிசமாக இருக்கிறார்கள். இன்னொன்று, குடும்ப பாரத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய நட்சத்திரத்துல இது முக்கியமான நட்சத்திரமா நான் பார்க்குறேன். குடும்பத்துக்காக ஓடுறது, அதாவது தனக்குன்னு பெருசா எதுவும் வெளியில செலவு பண்ணிக்காம, ஒரு சில பேர்லாம் எப்படின்னா வெளியில டீ சாப்பிட்டா செலவாகும், வீட்டில் போய் டீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் கூட இந்த மிருகசீரிசத்துல பார்க்குறோம். வெளியில அதிகமாக போய் சாப்பிடாம, ஊர் சுத்தாம, நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு கிளம்பாம, அந்த குடும்பத்துக்காக நான் குடும்பத்தோட ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கணும், குடும்பத்தோட ஒரு ஸ்பெண்ட் பண்ணணும், குடும்பத்தோட ஒரு சினிமாவுக்கு போகணும், ஏன் குடும்பம் ஏன் குடும்பம்னு சொல்லி குடும்பத்துக்காக உழைப்பது, தாய் தந்தையரை தன் இறுதி காலத்தில் தன்னோடு வைத்து பார்த்து கொள்வது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இப்போ ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அதில் வந்து மிருக சீரிசத்தில் இருக்கக்கூடிய பையன் என்ன சுமை இருந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். அதாவது கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ரொம்ப கோபக்காரங்க. பட் ஆனால் இவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச தெரியாத நபர்கள், நடிக்க தெரியாததுனால பல இடங்கள்ல வந்து இவங்க வாழ்க்கையை இழக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நடிக்கிறவனுக்கு வாழ்க்கைன்னு ஒரு ஆயிப்போச்சு. இன்னைக்கு இருக்கிற சமுதாயம் ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறவன் பொழைச்சிக்கிறான். இந்த நடிக்க தெரியாம வெள்ளோந்தியா இருக்கான் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்து ஒரே மாதிரி பேசி எல்லா இடத்துலையும் டிரான்ஸ்பரண்டா இருக்கான் இல்லையா. அந்த நிமிர்ந்தல் படத்துல நம்ம ஜெயம் ரவி இருந்தார் பாருங்க, அந்த மாதிரி கேரக்டர் இவங்க தான்.
ம். ம்.
அதாவது நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெளிவு சுழிவெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. தாயார் மீது ரொம்ப கடுமையான பாசம் வைத்திருக்கக்கூடியவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. இது வந்து எப்படி கடுமையான பாசம்னா, எந்த காலத்திலும் யாருக்காகவும் தன் தாயாரை விட்டு கொடுக்காத ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அதுல ரோகிணி ஒண்ணு, மிருகசீரிஷம் ஒண்ணு. இது ரெண்டு ரிஷபத்துல இருக்கும்போது இன்னும் வேற லெவல்ல வேலை செய்யும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துல வேடிக்கையாலாம் இருக்கும். இவங்க வந்து அம்மாவுடைய எங்கேயா ஊருக்கு போறாங்கன்னா அம்மாவுடைய சேலையை நினைவா எடுத்துட்டு போவாங்க. போயிட்டு அம்மாவுடைய சேலையை வந்து விரிச்சு படுக்கிறது, நம்ம விஐபியில நம்மால பண்ண மாதிரி அம்மாவோடைய பேசிக்கிட்டு இருக்கிறது, அம்மா அம்மா இறந்து போனதுக்கு பிறகும் அம்மா வந்து தான் கூடயே இருக்கிற மாதிரி கற்பனை செய்து அவர்களோடு பேசுவது, அவங்ககிட்ட தன்னோட குறைகளை சொல்வதெல்லாம் மிருகசீரிசம் தனிப்பட்ட முறையில் செய்து கொள்கிறது. அதை வந்து வெளியில அவங்களால செய்ய முடியலனாலும் அவங்க அம்மாவோடையே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை அவங்க வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இந்த நட்சத்திரத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்டா பார்க்குறோம். பெண்களை அதிகமாக மதிக்க தெரிந்த நட்சத்திரத்துக்காரர்கள் அப்படின்னா மிருகசீரிசம் அதை செய்கிறது. பெண்களை வந்து ரொம்ப மதிக்க தெரிஞ்சவங்க, காதலை கண்ணியத்துடன் வெளிப்படுத்துறவங்க. பெருசா இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க அதிகமா காதல் வயப்படுறதே நான் பார்க்கறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு டக்கு டக்குன்னு கோபம் வந்துருதா, அப்புறம் எப்படி இவங்க காதலை கன்டினியூ பண்றது? இவங்க ரொம்ப நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். நான் ரொம்ப நேரா இருப்பேன் அப்படின்னு. நீங்க நாணல் கூட வளைந்தால்தான் வாழ்கிறது. இவர்கள் வளைய தெரியாமலேயே நிறைய இடத்தை விட்டு விட்டு வந்துக்கிடுறாங்க. கட்சியில வந்து ஒரு போஸ்டிங்ல இருக்கும்போது ஒரு மேல இருக்கக்கூடியவங்க ஏதாவது சொல்லும் பொழுது அதை வந்து தன் தன்மானத்துக்காக தூக்கி எறிந்து விட்டு வந்தவர்கள், கம்பெனியில அந்த மாதிரி செஞ்சவங்க, விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தவங்க, அரசு பணியிலிருந்து என்னால வந்து இவங்களை கீழே வேலை செய்ய முடியாது, நீங்க வேணா தப்பு பண்ணிக்கோங்க, என்னால எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காகவே தூக்கி பந்தாடுவது இவர்களை. அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த சாரப்பாம்பு மாதிரி ஒரு ஒரு நிலையான ஒரு புத்தே இல்லாம, நிலையான ஒரு வீடு இல்லாம, நிலையான ஒரு ஊர் இல்லாம, நிலையற்ற ஒரு வாழ்க்கை. அங்க பத்து நாள், அங்க ஒரு ஆறு வருஷம், இங்க ஒரு மூணு வருஷம், இங்க ஒரு ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லி இவர்கள் நேர்மையே இவர்களுக்கு எதிரியாக மாறுகிறது. ஆனால் இறைவன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு கருத்து வச்சிருக்கான் சாமி. கொஞ்சம் நல்லவங்களா இருக்கட்டுமேனு மிருகசீரிசத்தை வச்சிருக்கிறான்.
ம்.
அதை நான் வந்து அதில் பார்க்குறேன். அதாவது எல்லாருமே கரெக்டாக மாறிட்டா எப்படி, அதில் வந்து கொஞ்சம் நல்லவங்களும் வேணும்ல அப்படின்னு எல்லாம் இந்த நட்சத்திரத்தை வச்சிருக்கிறான். இவர்களுக்கு வரக்கூடிய முன்கோபத்தை இவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு வரக்கூடிய அந்த வார்த்தைகளை அப்படியே கொட்டிவிட முடியாது. அதனாலதான் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லி சொன்னார் வள்ளுவர். நீங்க கனி இருக்கும்போது காயை எடுத்து சாப்பிட்றது தவறு. இப்போ கனி இல்லைன்னா நீங்க பசிக்கு காயை கூட சாப்பிடலாம். நீங்க ஒரு மாம்பழமும் ஒரு மாங்காயும் இருக்கும் பொழுது மாம்பழத்தை ருசிப்பதே சுவையானது. அதனாலதான் வள்ளுவர் வந்து அதை சொல்லியிருக்கிறார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஒரு விஷயத்த வந்து நீங்க எப்படி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து கஞ்சன் அப்படின்னு டைரக்டா ஒருத்தர்கிட்ட சொன்னோம்னா ஒரு கோவம் வரும். ஆனா இதுவே நீங்க கொஞ்சம் சிக்கனமானவருங்க, பார்த்து செலவு பண்ணுவீங்க, தேவையில்லாத செலவு பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு டைரக்டா வந்து நீங்க ஒருத்தர் ஏன் கஞ்ச போயில அப்படின்னா அவனுக்கு கோவம் வருமா வராதா?
நிச்சயமா வரும் சாமி, வரும்.
அப்போ அந்த வார்த்தைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதான் விஷயம். அப்ப நம்ம ஜாதகம் பார்ப்பவர்கள்ட்ட கூட நம்ம வார்த்தை வார்த்தைகளை கையாளும் பொழுது நம்ம ரொம்ப கவனமாக கையாளுவோம். ஏன்னா ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தான் அந்த குறளையே அவர் சொன்னார். அதனால இனிய உளவாகவே இருந்துட்டு போட்டுமே, ஒரு விஷயத்த கோவப்பட்டு கடுஞ்சொற்களால தான் சொல்லணும்னு கிடையாது. அதையே வந்து கொஞ்சம் மாத்தி கூட சொல்லலாம். காலையில இப்போ ஒய்ஃப் நேரமா எந்திரிக்க மாட்டாங்க, நீங்க அவங்கள திட்டி அவங்க நேரமா எந்திரிக்க போறதில்ல. அப்போ அதை மாத்தி, ஏம்மா நீ கொஞ்சம் நேரமா எந்திரிச்சின்னா நான் கொஞ்சம் நேரமா ஆஃபீஸ் போவேன், குழந்தைங்களாம் கொஞ்சம் நேரமா ஸ்கூலுக்கு போவாங்க, நம்ம வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் மாறும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதை வந்து மாற்றி சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கொஞ்சம் அதை மாற்றி சொல்லலாம். ஆனால் இவங்க எப்படின்னா கடைசியில் வந்து அது கிடக்குது பைத்தியம், சும்மா அது பாட்டுக்கு உளறிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பேரை இவங்க ஒரு ஐம்பது அறுபது வயசுல எடுத்துடுறாங்க. எதப்ப பார்த்தாலும் நீதி நேர்மைன்னு பேசிக்கிட்டு இருந்தாலும் உருப்படாம பசங்களையும் ஒழுங்கா படிக்க வைக்காம இப்படியெல்லாம் ஒரு சிலர் வந்து பேர் எடுத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது விஷயம்.
நிச்சயமா சாமி. இது ஏன் சாமி மிருகசீரிஷ நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்னு சொல்றோம்?
ஆஹ் ரிஷபத்துல வந்து மிருகசீரிசம் கர்ம நட்சத்திரம். அதாவது பன்னிரெண்டு ராசி மண்டலங்களிலும் பதினான்கு கர்ம நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீரிசம் பெண் சாபத்தால் கொதிக்கும் மனநிலை ஏற்படுத்துவது. முன்னோர்கள் பெண் சாபம் பெற்றிருப்பார்கள். அதனால இவங்க வந்து ஒரு கொதிக்கும் மனநிலையிலே இருப்பாங்க. ஒரு கொதிக்கிற மனநிலை அப்படிங்கிறது, இப்ப நீங்க வந்து தண்ணீர் தண்ணீர் வந்து ஒரு தட்டை தூக்குமா அப்படின்னா தூக்காது. ஆனா அந்த தண்ணியை கொதிக்க வச்சீங்கன்னா அந்த தட்டை தூக்கி வெளியில போடுது இல்லை, அதான் கொதிக்கும் மனநிலை. கொதிக்கிற தண்ணியை எடுத்து மேலே ஊத்துனீங்கன்னா உடம்பு என்ன ஆயிடும், நல்லா ஒத்து போயிடும் இல்லையா?
ஒத்து போகும். ம்.
அந்த மாதிரி இவர்கள் வார்த்தைகளை கொட்டி விடுகிறார்கள். அன்பை செலுத்துறன்ற பேர்லயே இவங்க வந்து சில நேரத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிடுறாங்க. எப்படி அன்பு செலுத்துறதுனே தெரியாம தவறு செய்து விடுகிறார்கள். ரிஷபத்தில் மிருகசீரிசம் கர்ம நட்சத்திரம், இதுல வந்து மிதுனத்தில் மிருகசீரிசம் கர்ம நட்சத்திரம் இல்லை. ரிஷப மிருகசீரிசத்துக்கு நீங்க வந்து சேஷ்டமுலை சேஷ்டபுரீஸ்வரர் நம்ம மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கு. இந்த கோயிலுக்கு மிருகசீரிசம் ஆரம்பித்து முதல் பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள போகணும். ஏன்னா ரிஷப மிருகசீரிசத்திலேயே போனா தான் அது ரிலீஸ் ஆகும். அடுத்த பன்னெண்டு மணி நேரம் அது வந்து மிதுனம் மிருகசீரிசமாக மாறிவிடும். இந்த மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் இழுப்ப எண்ணெய் சிவப்பு திரி போட்டு சாமி கும்பிட்டு வந்தா ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.
இவங்க அதுல இருந்து விடுபட்டுடலாம்.
அதுல இருந்து கர்ம நட்சத்திரத்தை வந்து விடுபடலாம். கோபம் குறைவாக வருவது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லபடியாக நடக்கும்.
சாமி, இந்த மிருகசீரிசத்துக்கு வைநாசி நட்சத்திரம் பேசுவோம்ல சாமி, வைநாசி நட்சத்திரம்
மிருகசீரிசத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. மிருகசீரிசத்தை ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதை பார்க்குறோம். காலில் அடிபடுறது, காலில் தட்டி கீழே விழுந்துடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள். காலில் வந்து சில பேர்த்துக்கு வந்து எலும்பு உடையிறது, காலில் வந்து அறுவை சிகிச்சை செய்வது, கால் நரம்புகளில் பிரச்சனைகள்லாம் பார்க்குறோம். இப்போ வந்து அவங்க இமிடியட்டாக சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ உத்திரட்டாதியில் முப்பது வருஷம் கழிச்சு இப்போ சனி பகவான் போக போகிறார். மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்க போகிறார். அதனால் இந்த ஒரு வருடம் மிக கவனமாக இருப்பது மிக மிக சிறப்பு. இதற்கான கோவில்னு பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் கோபிநாத சுவாமி, நம்ம ஒட்டஞ்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரத்துக்கும் ரெட்டியார் சத்திரத்துக்கும் பக்கத்தில் கோபிநாத சுவாமி ஒரு நானூறு படிக்கட்டுலாம் இருக்கும். மேலே ஏறி போய் சாமி கும்பிடணும். அங்கே போயிட்டு வந்தால் இவங்களுக்கு வந்து இந்த கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சனி பகவான் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஏன்னா வைநாசிகம் சனி பகவானாக வர்றதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த வேலையாட்கள் அமைவது, வேலையாட்களால் பிரச்சனையை சந்திப்பது, வேலையாட்களால் நிறைய டென்ஷன் ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா சனி பகவான் வேலையாட்கள், சனி பகவான் தான் நீதிமான், தர்ம தேவதை, கர்ம காரகன். வம்பு வழக்குகள் நடப்பது, கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, சம்மந்தம் இல்லாத மண் பிரச்சனைகளுக்கெல்லாம் இவங்க மேலே கேஸ் நடக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு வருடம் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பது சிறப்பு.
நிச்சயமா சார். சாமி, இவங்க வச்சுக்கொள்ள வேண்டிய படம், அதே மாதிரி மரம், உங்களுக்கு என்ன மரம், ராசியான மரம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் இவர்கள் வாழ்வில் முன்னேறுவார்கள்?
இவங்க வந்து சாமி மிருகசீரிசுக்கு வந்து கருங்காலி கட்டை, கருங்காலி மரம் தான் இவங்களுடைய மரமே.
ம்.
கருங்காலி கட்டை வைத்துக் கொள்வது, கருங்காலி மாலை போடுவது, ஒரிஜினல் கருங்காலி கட்டை வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு வேலை செய்யும். கருங்காலி கட்டையில் அதிகம் ஒரிஜினல்னு அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு நிறைய போலிகள்லாம் வந்து விட்டது. ஒரிஜினல் கருங்காலி கட்டை வாங்கி ஒரு நல்ல இவ்வளோ நீளமான ஒரு கட்டை வாங்கினீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளேயே கிடைக்கும். அந்த கட்டையை வாங்கி நீங்கள் வந்து இவங்க காரில் வச்சுக்கிறது விபத்துக்களை தடுக்கும்.
ம்.
ஏன்னா மிருகசீரிசத்துக்கு அதிகமாக விபத்துக்கள் நடப்பதெல்லாம் நடக்கும். ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரம் இல்லையா, அதனால் வண்டி வாகனங்களில் விபத்துக்கள்லாம் ஒரு சிலருக்கு நடக்கிறது. இந்த கருங்காலி கட்டை வாங்கி வைத்துக் கொள்ளும் பொழுது அதில் இருந்தெல்லாம் இவங்க வந்து ப்ரொடெக்ட் ஆயிடுறாங்க. இவங்க வந்து விலங்கு வந்து பெண் சாரை, ஏற்கனவே சொன்ன மாதிரி பறவை வந்து கோழி. கோழி வந்து இவங்க மேக்சிமம் சாப்பிடாம தவிர்த்துறது நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. ம்.
ஏன்னா முருகப்பெருமான் மிருகசீரிசம், கோழி வளர்ப்பு இவங்களுக்கு ரொம்ப நன்மை செய்யும்.
இல்லைன்னா நம்ம சில கோயிலுக்கு வாங்கி கூட கொடுக்கலாம். நம்ம இந்த ஆ மாவுற்று வேலைப்பர் கொடுப்போம்.
குழந்தையப்பருக்கு குழ மாவற்று வேலைப்பருக்கு மாவற்று வேலைப்பருக்கு கோழி வாங்கி கொண்டு போய் விடலாம் முருகன் கோவிலில்.
ஆ மாவுற்று வேலைப்பர் கொடுப்போம்ல சாமி. ம்.
குழந்தையப்பருக்கு கோழி வாங்கி கொண்டு போய் விடலாம். மாவூற்று வேலைப்பருக்கு கோழி வாங்கி விடும் பொழுது இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மாறும். ஒரு சேவல் வாங்கிட்டு போய் அங்கே நம்ம பெரிய அதிசயத்தை பார்த்தோம் இல்லையா,
பலிபீடத்துல நீங்க உட்கார்ந்து அந்த சேவல் உயிர் போச்சுன்னு கை வச்சிருந்தீங்கல்ல.
சேவல் மேலே கை வச்சிருந்தோம் இல்லையா.
ம்.
அதாவது ஒரு சேவல் தனக்கு மரணம்னு வரும் பொழுது அந்த பலிபீடத்து மேலேயே வந்து உட்கார்ந்து அமர்ந்து இறந்து போறது அப்படிங்கிறதெல்லாம் இறைவனோடு சேர்தல். முருகனை பார்த்துக்கிட்டே சாகிற பாக்கியம் அந்த சேவலுக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அது என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதான் அன்னைக்கு நம்ம ஆச்சரியப்பட்ட விஷயம்.
நிச்சயமா. அந்த போட்டோ போட்டு விடுறேன் சாமி. ம்.
அந்த போட்டோ போடுங்க, அப்பதான் மக்களுக்கு தெரியும். அதான் நினைச்சு பாருங்க, அந்த அது எம்பெருமான அவனை பார்த்துக்கிட்டே அந்த உயிர் போற. இப்ப என்னதான் நம்ம நம்ம உயிர் போனாலும் அது வந்து முருகனை போட்டாவில வேணா பார்க்கலாமே தவிர மாவூற்று வேலப்பரை நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டே போற அந்த புண்ணியம் யாருக்கு கிடைக்கும்?
நிச்சயம்.
அங்கே வந்து வாய்ப்பு இருந்தால் ஒரு சேவல் வாங்கி விடுங்க. வெற்றி சின்னம் வந்து நெற்றிக்கண், சிவபெருமான் வந்து நெற்றிக்கண்ணோட திறந்த மாதிரி இருக்கிற ஒரு புகைப்படம் வாங்கி வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இவங்களுடைய மலர் வந்து செண்பகம். செண்பக மலர் சூடிக்கொள்வது பெண்களாக இருந்தால் செண்பக மலர் வாங்கி அர்ச்சனை செய்வது, செண்பக மரம் வைத்துக் கொள்வது, செண்பக பூவை செடியை வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வழிபட வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வழிபாட்டு ஸ்தலமாக வேலை செய்யும். ராமேஸ்வரம் மிக சிறப்பாக இவர்களுக்கு வேலை செய்கிறது. ராமேஸ்வரத்துக்கு போகும் பொழுது அங்கே போய் அக்னி தீர்த்தத்தில் நீராடி விட்டு மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் அங்கே போய் மண் சிவ பூஜை செய்து கொள்வது, பௌர்ணமி அன்று ராமேஸ்வரத்தை வழிபடுவது, அக்னி தீர்த்தத்துல குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துல குளிச்சுட்டு அதன் பிறகு ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்மனை வணங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்கள்ல ஒரு ஜோதிலிங்கம் அந்த கோயிலுக்குள்ள இருக்கிறது. அங்க வந்து பாத்தீங்கன்னா பதஞ்சலி முனிவரோட ஜீவ சமாதி இருக்கிறது.
ம்.
அங்க வந்து தில்லை அம்பல நடராஜ பெருமானுக்கு கீழே பதஞ்சலி முனிவர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அவருடைய போட்டோ அதுக்கு பின்னாடி நடராஜருக்கு பின்னாடி வைத்திருக்கப்படும். அங்கே வந்து ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். சுத்தி ராகு சிலைகளாக இருக்கும். அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா பல தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் சுவாமி. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து சேது மாதவ சேத்திரத்துல ராமேஸ்வரம் ஒரு சேது மாதவ சேத்திரம். சேது மாதவர் அங்கேயே இருக்கிறார். பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்கள்ல ஒரு ஜோதிலிங்கம். அருமையான ஒரு கோவில் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. அதே போல யானை மாகாளம்னு சொல்லுவாங்க கும்பகோணத்துல, கோவில் திருமாகாளம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். இவங்க வந்து கோயிலுக்கு வில்வம் உளுந்து வடை கொண்டு போய் கொடுத்து சாமி கும்பிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வில்வமும் உளுந்து வடையும், அதாவது எப்ப நீங்க கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் உளுந்து வடை கொண்டு போய் கொடுத்து நீங்க வந்து ஒரு பிரதோஷம் அன்னைக்கு, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதே சோமவார பிரதோஷத்துல பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
இந்த பிரதோஷம் வர்ற அன்னைக்கு நீங்க இவங்க கொண்டு போய் வில்வ அர்ச்சனை பண்ணி அவங்க வந்து ஒரு உளுந்து வடையை கொண்டு போய் சுவாமிக்கு கொண்டு போய் நெய்வேத்தியம் பண்ணி அங்கே வரவங்களுக்கெல்லாம் கொடுத்தா இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்க கொடை வாங்கி தானமாக கொடுத்தாங்கன்னா இது வந்து பெரிய விஷயமா மாறும். அதாவது ரோட்டோரமாக உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் மழை வந்தால் வெயில் வந்தால் எங்கே ஓடுவாங்க? ஒரு குடை ஒரு நூற்றம்பது நூற்றி அறுபது ரூபா இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பத்து குடை வாங்கி இல்லாதவர்களுக்கு, ரொம்ப முதியவர்களுக்கு அந்த மாதிரி கொடை தானமாக செய்தால் இவர்கள் வந்து கொடைவள்ளலாக மாறுகிறார்களோ இல்லையோ, இறைவன் இவர்களை வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வந்து விடுவான். அதான் விஷயமே. இவங்க வந்து பஸ் நிலையத்துல கடை வைக்கலாம் சாமி. மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க பேருந்து நிலையத்துல கடை கடை வைக்கிறது, பேருந்து நிலையத்துல ஏதாவது ஒரு ஆஹ், வேலை செய்வது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க பண்ணலாம். வாழைப்பழம் வியாபாரம் செய்யலாம், ஆப்பிள் வியாபாரம் செய்யலாம், விளாம்பழம் இவங்க வந்து சாப்பிடலாம். விளாம்பழம் சாப்பிடும் பொழுது இவங்களுக்கு வந்து உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப சிறப்பாக மாறும்.
மாம்பழம் மாங்காய் வியாபாரம் செய்வது, அரிசி கடை வியாபாரம் செய்வது, அதே போல இவர்கள் வந்து அரிசி உற்பத்தி செய்வது, அதை வந்து ப்ராசஸ் பண்றது, அரிசி கடை நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம். கோவிலுக்கு மணி வாங்கி கொடுக்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கிறது. இந்த மணிகண்ட சுவாமியா போவாங்க இல்லையா சபரிமலைக்கு, அப்படி போறவங்களுக்கு மணி வாங்கி கொடுக்கறது.
ஆமா. அந்த மூணாவது போறப்ப கட்டுவாங்க. மரத்துல கட்டுவாங்க.
மூணாவது வருடம் போகும் பொழுது மணிகண்ட சுவாமியா போவாங்க.
ம்.
அதே போல கோவில்கள்ல வந்து இந்த மணி அடிக்கிற மணி இல்லைன்னா உங்க குலதெய்வம் கோயில்லையோ இல்லை வேற ஏதோ ஒரு கோயில்ல நீங்க வந்து கையில அடிக்கிற மணி இருந்தாலும் சரி, மேலே அடிக்கிற ஆலய மணி இருந்தாலும் சரி, அதை வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இவர்கள் வீட்டிலேயே இவங்க வந்து பூஜை செய்யும் பொழுது கையில வந்து மணி அடித்து தான் இவர்கள் பூஜை செய்ய வேண்டும். அந்த மணியின் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும், மிகப்பெரிய ஒரு வளத்துக்கு மாறும். அதனால கோபத்தை குறைத்து வாழ்க்கையில் மேன்மேலும் இவர்கள் வளர வேண்டும் சுவாமி.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை நேயர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு என்னுடைய உறவுகளாக நான் சொல்றது என்னன்னா, எந்த இடத்துலையும் கோபம் உங்களை காப்பாற்றாது. நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்க குணத்தை நீங்க எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம, அதே நேரத்துல ரொம்ப கோபப்படாம மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழுங்க. இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அளிக்கட்டும். நன்றி, வணக்கம். சுகமே சொல்க.